இலங்கைக்கு எதிரான ஒருநாள் மற்றும் இருபது ஓவர் தொடர்களில் பங்கேற்கும் இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒருநாள் தொடருக்கு ரோஹித் சர்மாவும் இருபது ஓவர் தொடருக்கு சூரியகுமாரும் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இந்திய அணி தலா மூன்று போட்டிகள் கொண்ட இருபது ஓவர் மற்றும் ஒருநாள் தொடரில் பங்கேற்கிறது. இதில் பங்கேற்கும் இந்திய அணியை பி சி சி ஐ அறிவித்துள்ளது. ரோஹித் சர்மா தலைமையிலான ஒருநாள் அணியில் விராட் கோலி, கே எல் ராகுல், சுப்மன் கில், ரிஷப் பண்ட், ஸ்ரேயாஸ் ஐயர், சிவம் துபே உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த வாஷிங்டன் சுந்தர், அர்ஷ்தீப் சிங், ரியான் பராக், அக்ஷர் பட்டேல், கலீல் அகமது மற்றும் ஹர்ஷித் ராணா ஆகியோரும் அணியில் இடம்பெற்றுள்ளனர். சூரியகுமார் தலைமையிலான இருபது ஓவர் அணியில் சுப்மன் கில், ஜெய்ஸ்வால், ரிங்கு சிங், ரியான் பராக், ரிஷப் பண்ட், சஞ்சு சாம்சன், ஹார்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்ஷர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னோய், அர்ஷ்தீப் சிங், கலீல் அகமது, முகமது சிராஜ் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இரு தொடர்களிலும் சுப்மன் கில் துணை கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். சமீபத்தில் முடிந்த இருபது ஓவர் உலகக்கோப்பை தொடரில் துணை கேப்டனாக செயல்பட்ட ஹர்திக் பாண்டியா கேப்டனாக நியமிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சூரியகுமார் யாதவை பி சி சி ஐ கேப்டனாக அறிவித்துள்ளது. வேகப்பந்து வீச்சாளர் பும்ராவுக்கு ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளது. கௌதம் கம்பீர் பயிற்சியாளராக பொறுப்பேற்ற பின்பு பங்கேற்கும் முதல் தொடர் என்பதால் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. வரும் இருபத்தி ஏழாம் தேதி பலேகலையில் முதல் இருபது ஓவர் போட்டி தொடங்கவுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.